வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருப்பது தாம்பரம் ரயில் நிலையத்தில், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் 4 கோடி ரூபாய் பிடிபட்டது. அந்த பணம் யாருடைய பணம் என்பதற்கான விசாரணையை மாநில CBCID போலீசார் இன்றைக்கு விசாரித்து வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொருளாளர் ஆர் சேகரிடம் CBCID போலீசார் 7 மணி நேரம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தனர். அது குறித்து இன்று நாம் காண இருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பணம் பறிமுதல் செய்த விவகாரம் தொடர்பாக பாஜகவினுடைய மாநில பொருளாளர் SR சேகரிடம் 7 மணி நேரம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணையில் தேர்தல் செலவுக்காக யாரிடம் வசூலிக்கப்பட்டது என சராமரி கேள்விகள் கேட்கப்பட்டன. அதற்கு அவர் அளித்த பதிலை CBCID அதிகாரிகள் வாக்குமூலமாக பதிவு செய்தனர். நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த மார்ச் மாதம் 26ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் கொண்டு சென்ற ரூபாய் 4 கோடி ரூபாய் ரொக்கத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். பணத்துடன் பிடிபட்ட நயினார் நாகேந்திரனின் ஓட்டலில் ஊழியர்களாக இருந்த சதீஷ், அவருடைய சகோதரர் நவீன் மற்றும் ஸ்ரீவைகுண்டத்தைச் சேர்ந்த லாரி டிரைவர் பெருமாள் ஆகிய மூணு பேரிடம் ரூபாய் 4 கோடி பணம் கைப்பற்றப்பட்டது. அந்த பணம் நெல்லை நாடாளுமன்ற பாஜகவினுடைய வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என அவர்கள் வாக்குமூலம் அளித்தனர். அதைத் தொடர்ந்து அந்த வழக்கு தாம்பரம் காவல் நிலையத்தில் இருந்து CBCIDக்கு மாற்றப்பட்டு தற்போது விசாரணை நடந்து வருகிறது. அதைத் தொடர்ந்து அந்த வழக்கில் CBCID போலீசார் CCTV பதிவுகள் மற்றும் பிடிபட்டவர்கள் அளித்த வாக்குமூலங்களின்படி நயினார் நாகேந்திரன் உறவினர்கள் முருகன், அவரிடம் பணியாற்றும் ஆசை தம்பி ஜெய்சங்கர் மற்றும் பாஜக தொழில்துறை மாநில தலைவர் கோவர்த்தனின் மகன்கள் பாலாஜி, கிஷோர் ஆகியோரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றனர். ஆனால் CBCID பல முறை சம்மன் அனுப்பியும் பாஜகவினுடைய மாநில பொருளாளர் SR Sekar, RSS பிரமுகரும் அமைப்பு செயலாளருமாகிய கேசவ விநாயகம் மற்றும் முரளி ஆகியோர் நேரில் ஆஜராகாமல் பல்வேறு காரணங்களை கூறி காலம் கடத்தி வந்தனர். மேலும் தங்களிடம் விசாரணை நடத்தக்கூடாது என்று RSSனுடைய கேசவ விநாயகம், பாஜகவினுடைய பொருளாளர் SR Sekar ஆகியோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். ஆனால் நீதிமன்றம் அவர்களிடம் விசாரணை நடத்த தடையில்லை என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து CBCID மீண்டும் இவர்கள் 3 பேருக்கும் சம்மன் அனுப்பினர். அப்போது தேர்தல் பிரச்சாரம் தொடர்பாக வாரணாசியில் இருப்பதாக வக்கீல் மூலம் விசாரணை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். ஆனால் விசாரணை அதிகாரிகள் பாஜக மாநில பொருளாளர் RS Sekar வாரணாசியில் இல்லை என்றும் அவர் கோவையில் உள்ள தனது வீட்டில் இருப்பதாக தெரிய வந்து உடனே CBCID டிஎஸ்பிகள் தலைமையில் கடந்த மே மாதம் அவர் வீட்டிற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் வழக்கு தொடர்பாக பல தகவல்கள் அன்றைக்கு கிடைத்திருக்கிறது கூறப்படுகிறது. இந்நிலையில் ரூபாய் 4 கோடி விவகாரம் தொடர்பாக மீண்டும் பாஜகவினுடைய பொருளாளர் SR Sekar நேரில் ஆஜராக வேண்டும் என்று CBCID summon அனுப்பியதை தொடர்ந்து SR Sekar நேற்று காலை, அதாவது 11/7/2024 காலை 10 மணி 10:30 மணி அளவில் எழும்பூரில் உள்ள CBCID தலைமை அலுவலகத்தில் தனது வழக்கறிஞர்களுடன் நேரில் ஆஜரானார். அதன் பிறகு காலை 11 மணிக்கு தொடங்கிய விசாரணை மாலை 6 மணிக்கு முடிந்தது. பாஜகவினுடைய மாநில பொருளாளர் RS சேகரிடம் நடந்த 7 மணி நேர விசாரணையில் CBCID போலீசார் ரூபாய் 4 கோடி பணம் தொடர்பாக நடந்த சோதனையில் கிடைத்த ஆவணங்கள் மற்றும் CCTV காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது தேர்தலுக்காக ரூபாய் 4 கோடி பணம் யாரிடம் இருந்து வசூலிக்கப்பட்டது, இந்த பணத்திற்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு, பணத்துடன் பிடிபட்ட 3 பேர் உங்கள் பெயர்களை வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார்களே, அதற்கு உங்கள் பதில் என்ன, பணத்திற்கான ஆவணங்கள் ஏதேனும் உள்ளதா என சராமரி கேள்விகள் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு RS Sekar அளித்த பதிலை விசாரணை அதிகாரிகள் வாக்குமூலமாக பதிவு செய்து கொண்டனர். ரூபாய் 4 கோடி பணம் பிடிபட்ட வழக்கில் தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி உள்ளதால் கடைசியாக ஓரிரு நாட்களில் பாஜகவினுடைய MLA Nainar நாகேந்திரனிடம் விசாரணை நடத்த CBCID போலீசார் முடிவு செய்துள்ளதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே வேளையில் இந்த பணம் பிடிபட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சில சந்தேகங்கள் இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் சொல்கின்றனர். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்தான் இந்த பணம் பிடிபடுவதற்கு காரணம் என்ற பேச்சும் இன்றைக்கு அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 20, 21 தொகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு பெரும் தோல்வியை சந்தித்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்தில் சந்தித்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தோல்வி பயத்தில் இருந்து வெளியே வருவதற்குள் இன்றைக்கு நெருக்கடி சந்தித்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இதை போன்ற அளவிற்கு பணம், அதாவது தேர்தல் நேரத்தில் பெரிய அளவிற்கு பணம் என்பது பிடிபட்டது கிடையாது. அதுபோக ஒரு வேட்பாளருக்கே இவ்வளவு பணம் என்று சொன்னால் மிச்சம் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கெல்லாம் இந்த பணத்தை அனுப்பிவிட்டு திசை திருப்புவதற்காக செய்யப்பட்ட நாடகமா என்ற கோணத்திலும் CB CID போலீசார் இன்றைக்கு விசாரித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரன் ஒருவேளை அதில் சிக்குகிறார் என்றால் நிச்சயமாக நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு அண்ணாமலையை சும்மா விடப் போவதில்லை என்ற நிலைமையும் இருப்பதாக நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர்களும் இன்றைக்கு பேசிக் கொள்கின்றார்கள். நமக்கு தெரிந்த அளவிற்கு கமலாலயத்தில் விசாரித்த போது இந்த பணம் பிடிபட்ட விவகாரத்தில் அண்ணாமலை, மாநில தலைவர் அண்ணாமலை தான் இதற்கு முழு காரணமாக இருந்திருக்கிறார். இந்த பணம் முழுமையாக, அதாவது நயினார் நாகேந்திரனுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒருவேளை அவர், அதாவது கோவையில் அண்ணாமலை தோல்வி அடைந்து நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் வெற்றி பெற்றுவிட்டால் அவர் மத்திய அமைச்சராகி விடுவார், நமக்கு இங்கே மரியாதை இருக்காது என்ற போன்ற சிந்தனையெல்லாம் அவருக்கு உதித்திருப்பதாகவும் அந்த அடிப்படையில் தான் அவருக்கு போயிருக்கின்ற பணத்தை பிடிபடுவதற்கான காரணங்களை ஏற்படுத்தினால் அவர் தேர்தல் நேரங்களில் சுணங்கி விடுவார் என்பதற்கான வேலைகளும் செய்யப்பட்டது அண்ணாமலை தரப்பிலிருந்து செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சுப்பிரமணிய சாமி கூட தமிழகத்தில் பிஜேபி ஒரே ஒரு இடத்தில் தான் வெற்றி பெறும், அது திருநெல்வேலியில் தான் வெற்றி பெறும் என்று சொன்னதனால் அண்ணாமலை இதன் மீது ஒரு கவனம் செலுத்தி நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்கான வேலைகளை செய்ததாக நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர்கள் இன்றைக்கு பிஜேபிக்குள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய இறுதியில் நயினார் நாகேந்திரன் கை ஓங்குகிறதா அல்லது அண்ணாமலையுடைய கை ஓங்குகிறதா என்பதனுடைய விவரங்களும் விரைவில் வெளியே வர இருக்கிறது. நமது சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரும் வகையில் லைக் செய்திடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி, வணக்கம்.